Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் இயேசுவின் நாமத்தினால் தேவன் நமக்கு இனிய நாளாய் அமையச் செய்வாராக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். Genesis 4:12. நீ நிலத்தை பயிரிடும்போது அது தன் பலனை இனி உனக்கு கொடுக்காது, நீ பூமியில் நிலையற்ற அலைகிறவனாய் இருப்பாய் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, பூமியின் பலனை சரியாய் நீங்கள் அனுபவிப்பீர்கள். பூமியின் பலனை சரியாய் நீங்கள் அனுபவிப்பீர்கள். இந்த பகுதியிலே நாம் பார்க்கிறோம், காயினுக்கு கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். பூமி ஒரு பலனை கொடுக்கும், ஆனால் அந்த பலன் அதை அனுபவிக்கிறதான பகுதி உனக்கு இருக்காது என்று சொல்லி காயினை கர்த்தர் துரத்தி விடுகிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் கையிலே இந்த பூமிக்குரிய பலனை கொடுக்கும்போது அதை அனுபவிக்கக்கூடிய திறனை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். பாவியின் கையில் கர்த்தர் எவ்வளவு செல்வங்களை கொடுத்தாலும் எவ்வளவு பலனை கொடுத்தாலும் அதனால் பிரயோஜனம் இருக்காது. ஆகவேதான் இந்த காலவெளியிலே கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, உங்கள் கைகளில் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருவதற்கு முன்பதாக உங்களை கர்த்தர் நீதிமானாக்க விரும்புகிறார். ஏனென்றால் நீதிமானின் கையில் இந்த பலன் வந்து சேரும்போது அதற்கேற்ற ஆசீர்வாதம் அதற்கு உண்டாயிருக்கும். பாருங்கள், 67ஆம் சங்கீதத்திலே இப்படியாக 7ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். பூமி தன் பலனை தரும், எங்கள் தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார். அப்போ பூமி யாருக்கு பலனை கொடுக்கும்னா, யாருக்கு கர்த்தர் அந்த பலனை அனுபவிக்கணும்னு நினைக்கிறாருன்னா நீதிமான்கள் தான். அதில் ரொம்ப ஆண்டவர் கேர்ஃபுல்லாக இருப்பார். பாவியுடைய கையில் செல்வமோ பூமிக்குரிய நன்மையோ அது போய் சேர்ந்தா அதனால பாவியும் பாதிக்கப்படுவான், அந்த செல்வமும் பாதிக்கப்படும். பாருங்கள், யூதாசின் கையில் கர்த்தர் பணப்பையை கொடுத்தார். அந்த பூமிக்குரிய பலன் அவன் கையில் இருந்தது. ஆனால் நடந்தது என்ன? யூதாசோ பாவியாகவே இருந்தான். அவனிடத்தில் எந்த மாற்றமும் இல்லை. பணம் இருக்கு, பொருள் இருக்கு, செல்வங்கள் இருக்கு. ஆனால் அதை பயன்படுத்தக்கூடிய மனிதன் சரியில்லாதபடினாலே அந்த செல்வத்தினால் பலனில்லை. பாருங்கள், ஒரு ஸ்திரீ இயேசுவின் பாதத்தில் 300 பணத்துக்கு விலையேற பெற்ற அந்த தைலத்தை உடைத்து ஊற்றும் போது இந்த யூதாஸ் கமெண்ட் பண்றான். அவன் சொல்றான் அங்க இருக்கிறவங்களை பார்த்து, இதை விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே. ஆனா வேதம் சொல்லுது, அவன் நல்லவனாயிருந்த அந்த வார்த்தையை சொல்லலையாம். அவன் திருடனானபடியினாலும் பணப்பையை சுமக்கிறவனானபடியினாலும் இந்த வார்த்தையை அவன் சொன்னான். அப்போ ஒரு பொருளாசையுள்ள மனிதன், தானே அனுபவிக்கணும்னு நினைக்கிறவன், ஒரு பாவியா இருக்கிற மனுஷன், தேவராஜ்யத்துக்கு எதையுமே கொடுக்கணும்னு நினைக்காதவங்க, இவங்களிடத்துல கர்த்தர் எத்தனை செல்வத்தை கொடுத்தாலும் அதனால பிரயோஜனம் கிடையாது. அதனால தான் பூமி தன் பலனை இவர்களுக்கு தருவதில்லை. ஆனால் நாம் நீதிமானாக இருக்கும் பொழுது அதே செல்வம், அதே பணம், அதே பூமியின் பலன் நம் கைகளில் வரும் பொழுது அது நமக்கும் பிரயோஜனமாக இருக்கும். ரொம்ப முக்கியமாக தேவனுடைய ராஜ்யத்துக்கு பிரயோஜனமாக இருக்கும். பாருங்கள், பேதுரு, அப்போஸ்தலர்கள் இவர்கள் பாதத்தில் கொண்டு வந்து அவ்வளவு பொண்ணு பொருளை கொண்டு வந்து வச்சாங்க. ஆனால் அவங்க தேவாலயத்துக்கு போகும்போது அந்த வாசல்ல இருந்த மனிதனை பார்த்து அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? எங்களை நோக்கி பாருங்கள், எங்களை நோக்கி பாரு, எங்களிடத்தில் வெள்ளியும் இல்லை பொன்னும் இல்லை. அர்த்தம் என்ன தெரியுமா? நாங்கள் நீதிமான்கள், எங்கள் கையில் பூமி தன் பலனை தருது. ஆனால் எங்கள் நோக்கம் எல்லாம் தேவராஜ்யத்தை கட்டுறது, தேவனுடைய ஊழியத்தை கட்டுறது, ஜனங்களை கொண்டு கர்த்தருக்காக கிரியை செய்வது, இதுலேயே எங்கள் நோக்கம் இருக்குது, அதில் எங்கள் நோக்கம் இல்லை. அப்போ அவங்க கையில் எவ்வளவு பணம் பொருள் வந்து பாதத்தில் விழுந்தாலும் அது அவர்களையும் பாதிக்கலை, அவங்க வாழ்க்கையும் பாதிக்கலை, தேவராஜ்யத்துக்கும் அது உதவியாக இருந்துச்சு. இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்கள் கையில் பூமிக்குரிய பலனை கண்டிப்பாய் தருவார். அது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தரும். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷனை கர்த்தர் அங்கே கொடுக்கிறார். நாம் பாவியாய் இருக்கும் வரைக்கும் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. நாம் நீதிமானாய் மாறும் பொழுது, அதற்கேற்ற தகுதியை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த பலன் உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும், மற்றவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும், ரொம்ப முக்கியமாக தேவராஜ்யத்திற்கு மிகுந்த பிரயோஜனம் அளிக்கும். ஆகவே கர்த்தர் இந்த பலனை உங்களுக்கு தந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்திருக்கிற இந்த நல்ல ஆசீர்வாதத்துக்காய் ஸ்தோத்திரம். பூமி தன் பலனை கொடுக்கும் ஆண்டவரே. இந்த பூமி உங்க ஆளுகை கீழே நீர் கொண்டு வருகிறீர். அதை உம்முடைய ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாய் கொடுக்கிறீர். யாராகிலும் கடன் பாரத்திலோ ஆண்டவரே, பிரச்சனையிலோ தரித்திரத்திலோ ஏதாகிலும் வேலையை இழந்தோ தங்கள் சூழ்நிலையில் ஒன்றும் இல்லாமையில் இருப்பார்களானால் நீர் அவர்களுக்கு கொடுத்த இந்த ரேமா அவர்களை உயிர்ப்பிப்பதாக.
தங்களை அவர்கள் சோதித்து பார்த்து உம்முடைய பார்வையிலே தங்களை நீதிமான்களாய் அவர்கள் மாற்றட்டும். பாவியின் கையில் செல்வத்தை கொடுப்பதினால் பிரயோஜனமில்லை என்பதை எங்களுக்கு நீர் போதித்தீரப்பா. எங்களை தகுதிப்படுத்தி, எங்களை உம்மை போல் மாற்றி, எங்கள் சிந்தனையை மறுரூபப்படுத்தி, உம்முடைய ராஜ்யத்திற்கென்று செய்யத்தக்கதாக எங்களை நீர் பலப்படுத்தி எங்கள் கைகளில் கொடுக்கிறீரப்பா. ஒரு பேதுருவை போல, யோவானை போல, யாக்கோபை போல நீர் எங்களை பலப்படுத்தி, எங்களை சிறப்படுத்தி, சீர்படுத்தி அதை கொடுக்கும் பொழுது அது பிரயோஜனமாய் மாறுகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் பாவிகளாய் அல்ல, நீதிமான்களாய் உம்முடைய பார்வையிலே தங்களை காத்துக்கொள்ள உதவி செய்யும். உடைய சூழ்நிலை மாறட்டும், உடைய வேதனைகள் மாறட்டும், உடைய தரித்திர நிலை மாறட்டும். அவர்கள் உமக்கென்றும் பிரயோஜனப்பட கர்த்தர் உதவி செய்யும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம். அப்படியே உம்முடைய பிள்ளைகளை காத்துக்கொள்ளப் போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. அமேன், அமேன், அமேன். God bless you. பூமி தன் பலனை உங்களுக்கு தருவதாக. ஆமென்.